தேர்தல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் அடுத்து.
මං අහන
நான் நியாயமான கேள்வியொன்றை கேட்கின்றேன். பயங்கரவாத விடுதலை புலிகளை இந்த அரசாங்கத்தினால் இல்லாமல் செய்ய முடியுமானால் போதைப் பொருட்களை ஏன் இல்லாது செய்ய முடியாது? போதைப் பொருளை கொண்டு வருவோரை ஏன் தேட முடியாது? புலிகளை விட போதைப் பொருட்களை கொண்டு வருவோரை தேடுவது கஷ்டமான விடயமா? ஏன் இதை நிறுத்துவதில்லை? இதில் இருப்பவர்கள் அரசியல்வாதிகள் அல்லவா?
නවත්තන්නේ නැත්තේ ඇයි? ඒකේ ඉන්නේ දේශපාලඥයෝ.
ජේවීපී ගැන මම කතා කරන්නේ නැහැ. මොකද හේතුව දැන් බලන්න තමුන්නාන්සේ
JVP குறித்து நான் கதைப்பதில்லை. உங்கள் வீட்டில் ஒரு நாய் இருக்கும்போது நீங்கள் வீட்டினுள்ளே நித்திரை கொள்வீர்கள். வெளியில் நாய் இருந்து கொண்டு விடியும் வரை குரைக்கும். சந்திரனை கண்டாலும் குரைக்கும். விடியும் வரை குரைப்பதுதான் நாயின் வேலை. பேயை கண்டாலும் குரைக்கும். மரம் ஒன்றிலிருந்து இலை வீழ்ந்தாலும் குரைக்கும்.
ගහක කොළයක් හැලුණත් බුරනවා.
කුඩු ගහන අපේ කොල්ල ඇතුලේ.
போதைப் பொருட்களை பாவிக்கின்ற எமது இளைஞர்கள் சிறையில், ஆனால் போதைப் பொருள் கொண்டு வருவோர் வெளியில் இருக்கின்றனர். இது நியாயமில்லை. 65 வருட காலமாக இதுவே இடம்பெறுகின்றது. இது நியாயமான சமூக முறையா என்று நான் உங்களிடம் கேட்கின்றேன். இவ்வாறான சமூக முறைமையொன்றா எமது பிள்ளைகளுக்கு வழங்குகின்றனர்? இதனை மாற்ற வேண்டும்.
කරනවද? නෑ, මේක වෙනස් කරන්න ඕන.
හෙට ඉර පායන
நாளை சூரியன் உதிப்பது எப்படி நிச்சயமாகின்றதோ அதே போன்று 3 மாகாண சபைகளிலும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு வெற்றி பெறும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கின்றேன்.
වගකීමකින් තමුන්නාන්සේලාට කියන්න කැමතියි.
அரசாங்கம் சிந்தித்த விடயங்கள் அனைத்தும் மறுபக்கமாக நடைபெறுகின்றது. அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் இன்று மக்கள் விடுதலை முன்னணியுடன் அணிதிரள்கின்றனர். அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் இன்று மக்கள் விடுதலை முன்னணியோடு அணிதிரள்கின்றனர். எனவே மக்கள் தமது எதிர்ப்பை வெளியிடுவதற்கு 21ஆம் தேதி தமது வாக்கை பயன்படுத்துவார்கள் என்று நாம் தெளிவாக கூறுகின்றோம்.
පත් කරගන්න ලෑස්ති කියන එක අපට පේන්න තියෙනවා.
ඡන්ද පොළට ගිහිල්ලා උදේ
காலையிலே நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று வெற்றிலை சின்னத்துக்கு வாக்களித்துக் கொண்டு போகும்போது வேறு எந்த ஒரு சின்னமும் எஞ்சுவதில்லை.
වයඹ ඡන්දය.
வடமேல் மாகாணத்தில் நிச்சயமாக அரசாங்கத்துக்கு குறைந்த அளவிலேயே வாக்குகள் கிடைக்கும். மத்திய மாகாணத்திலும் அரசாங்கத்துக்கு உறுப்பினர் தொகை குறைவடையும். வடக்கில் தோல்வியுறும் என்று அரசாங்கம் ஏற்கனவே கூறியிருக்கின்றது. எனவே வாக்குகளை பெற்றுக் கொண்டால் குழப்பங்களை ஏற்படுத்திக் கொண்டிருப்பார்கள்.
ඒ නිසා ඡන්දේ ගත්තොත් අවුල් කරන් තියෙන්නේ.
ජනතා විමුක්ති පෙරමුණ 89 මට මතකයි.
1989ஆம் ஆண்டு முதலில் வாக்களித்த 10 பேரை சுட்டு கொலை செய்த வரலாறு மக்கள் விடுதலை முன்னணிக்கு இருக்கிறது. அந்த நிலையில் இருந்தவர்களுக்குத்தான் சுதந்திரமாக வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை ஜனாதிபதி ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்.
අපේ අතිගරු ජනාධිපතිතුමා.
හැබැයි දැන් මෙහෙම විලාසිතාවකුත් තියෙනවා.
இன்று ஒரு நாகரிகமாக மாறியுள்ளது. நீண்ட காலம் ஒரு அரசாங்கம் இருக்கும். அவர்களை நாம் கணக்கெடுப்பதில்லை. எதிர்க்கட்சியில் உள்ளவர்கள் எம்மை கணக்கெடுக்க மாட்டார்கள். கொஞ்சம் மறுபக்கம் மாறும் பொழுது பிரபல்யம் அடைகின்றார்கள். சரியை சரி என்று கூறியதாலும் பிழையை பிழை என்று கூறியதாலும் அரசியலில் எமக்கு பாதிப்புகள் இல்லாமல் இல்லை.
අපිටත් බරපතල දේශපාලන කැපිලි නැතුව නෙවෙයි.
එක්සත් ජනතා නිදහස් සන්ධානයේ මන්ත්‍රීවරු ඇමතිවරු දැන් ඇතැම් විට කලකිරීමෙන් ඉන්නවා ඇති.
ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் தற்பொழுது அச்சத்துடன் இருப்பார்கள்.
දැන් මේ රට පාලනය කරන්නේ එක්සත් ජාතික පක්ෂයෙන් ආපු මන්ත්‍රීවරු ඇමතිවරු ටික
இந்த நாட்டை தற்பொழுது கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் நிர்வகிப்பதில்லை. ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து வந்தவர்கள் தான் அமைச்சு பதவிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
මේ රටේ හරි අමාත්‍යවරු අමාත්‍ය ධුර අරගෙන තියෙන්නේ.